எல்லாருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாத பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் நடக்கும்னு தயவு செஞ்சு யாரும் எதிர்பார்க்காதீங்க. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குது, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துகிட்ருக்கு, இதெல்லாம் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். மகரமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது பெரிய அளவுலலாம் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரிலாம் இல்லைங்க, சரிங்களா? உங்களோட ஜாதகம் நல்லபடியாக இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு சுமாரான மாதமாக இருக்கும். தசாபுத்தி சரியில்லாதவங்க, ஜாதகம் பலவீனமாக இருக்கவங்களுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கஷ்ட நஷ்டங்களை தான் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது அமையும். சரி, அப்படின்னா எந்த ஒரு நல்ல விஷயமே நடக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா சில நல்ல விஷயங்கள் அப்படின்றது எதிர்பார்க்கலாம். மகரத்தை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா என்கிட்ட அதிகமாக கேட்குறது இந்த காதல் பற்றி தான் கேட்பாங்க. உங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகள் திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். மகரமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது கொஞ்சம் இந்த சுப நிகழ்ச்சிகள் அப்படின்னு வரும்போது தடைகள் ஏற்படுற மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் தடைகளாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கே அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த திருமணம் இந்த மாதிரி சுபகாரியங்களாக இருக்கட்டும், தடைகள் அப்படின்றது ஏற்பட்டாலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா திருமணம் நடக்கும். அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலையும் கிடைக்கும், நீங்கள் விரும்பக்கூடிய வேலை அப்படின்றதும் கிடைக்கும். சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படத்தான் செய்யும்.
அதுக்கு அடுத்தபடியாக நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லணுன்னா, சில பேருக்கு புதுசாக வீடு வாங்கிறது, ஏற்கனவே வீடு கட்டியிருக்கவங்க புது வீட்டுக்கு குடி போகிறது, இந்த பால் காய்ச்சுதல் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி சில நல்ல விஷயங்கள் அப்படின்றது வந்து எதிர்பார்க்கலாம் தான். அதே மாதிரி தான் இந்த வெளிநாடுகள், வெளி மாநிலங்கள் இந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே நல்லா தான் இருக்குது. ஒருவேளை நீங்கள் உங்களோட வேலை தொழில் விஷயமா வெளிநாடோ இல்லை வெளி மாநிலங்களோ போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது விஷயங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இன்னும் சில பேர் இந்த வெளிநாடு வெளி மாநிலங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக எதிர்பார்த்துட்ருப்பீங்க. அதுவுமே நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதையும் ஏற்படுத்தி கொடுக்கும் தான். மாணவ மாணவிகளுக்கு சொல்லணும் அப்படின்னா படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. மாணவ மாணவிகளுக்கு சொல்லணும் அப்படின்னா நீங்கள் விரும்பக்கூடிய இடங்களில் அட்மிஷன் கிடச்சி அங்கே படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுலேயும் சில பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெளி மாநிலங்களில் படிக்கணும், வெளிநாடுகளில் படிக்கணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்பட்டுட்ருப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் சாதகமாக அமைஞ்சதுன்னா இன்னும் நல்லாயிருக்கும்னு சொல்லலாம். அடுத்தபடியாக நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா பண விஷயங்களில் சொல்லலாம். ஏன்னா பொருளாதாரம் அப்படின்றது கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல தான். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி செலவுகளும் இருக்கும். செலவுகள்லாம் நீங்கள் தான் பார்த்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். வேறு ஒன்றும் பெரிய அளவில் நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு மகரமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஒன்றும் இல்லை தான். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா விஷயங்களுமே கவனமாக தான் இருந்துக்கணும். குடும்பத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகளை ஏற்படுத்தும், கூட பிறந்தவங்களோட பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி தான் லவ் பண்ணிகிட்ருக்கவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கு இடையில பிரச்சனைகளை ஏற்படுத்தி பிரிவினை அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தும். இந்த பிரேக்கப்னுலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான்.
சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க உங்களோட தொழில் வகையிலையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு ஏற்ற இறக்கம் அப்படின்ற மாதிரிலாம் கஷ்ட நஷ்டங்களை ஏற்படுத்த தான் செய்யும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் கொஞ்சம் அதிகமான பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. அதுலேயும் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த முதல் பாதி, மாதத்தோட முதல் பாதி அப்படின்றது அதிக அளவில் உங்களுக்கு அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து பிரச்சனைகளை ஏற்படுத்த தான் செய்யும். சில பேருக்கெலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வேலை பார்த்துட்ருக்க இடத்துலருந்து வேலையை விட்டு நின்று இன்னொரு இடத்துல போய் வேலைக்கு சேர்றது, இல்லைனா இன்னொரு இடத்துக்கு வந்து வேலைக்காக ட்ரை பண்ணுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் ஏற்படும். ஏன்னா இந்த மாதம் அப்படின்றது உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் இந்த இடமாற்றம் அப்படின்றத வந்து கொண்டு வர்றதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் இப்போ இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்ற மாதிரி, அது உங்களோட ஜாதகம் ப்ளஸ் நடக்கக்கூடிய தசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பலன்கள் மாறுபடும். இந்த மாதத்தில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களோட வழிபாடுகள் அப்படின்றத பண்ணுங்கள். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா துர்க்கை வழிபாடு பண்ணலாம். நீங்கள் துர்க்கை வழிபாடு பண்ணலாம், அப்புறம் காளியம்மன் வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் நல்ல விதமாக அமைச்சு கொடுக்கும். ஓரளவுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு மன நிம்மதி அப்படின்றதெல்லாம் வந்து கொஞ்சம் மனசில் ஏற்படுத்தி கொடுக்கும். உடல் நலம் பற்றி சொல்லணும் அப்படின்னா உடல் நலத்துலலாம் பிரச்சனைகளை தான் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த வயிறு சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஸ்டொமக் பெயின், கேஸ் ட்ரபுள் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான பிரச்சனைகள். அதே மாதிரி வீட்டில் இருக்கவங்களுக்குமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படத்தான் செய்யும் உடல் நலத்தில். முன்கோபம் அப்படின்றதெல்லாம் ரொம்பவே குறைச்சிக்கணுங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது, மற்றவங்க விஷயத்தில் போய் தேவையில்லாமல் தலையிடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் தவிர்த்துக்கிறது பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க, அதான் வந்து உங்களுக்கு பெட்டராக இருக்கும். எந்த ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா யோசனை பண்ணி பண்ணுங்கள். எதுலேயும் அவசரப்படாதீங்க, பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.